டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வது மிக மிக எளிது. சரியான முறைப்படி நாம் செய்தோம் என்று சொன்னால் எந்த கடினமான காரியமும் சுலபமாக ஆகிவிடும். அதுபோல் சரியான முறையிலே கற்றுக்கொண்டால் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்வது மிகவும் எளிது. அதை வாசிக்க கற்றுக்கொண்டால் அடுத்த லெவலில் நம்ம போகலாம். அந்த ஆங்கில வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் ஏற்கனவே நிறைய வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் தெரியும். இன்னும் சில வார்த்தைகள் நாம் கற்றுக்கொள்வோம். அப்போ அடுத்தது நமக்கு பேசுவதோ அல்லது சொந்தமாக எழுதுவதோ ஈஸியாகிடும். சரியா? இப்போது இந்த பாடத்தில் கூட இது 15வது வீடியோ. இதுக்கு முன்னாடி 14 வீடியோக்கள் போட்டோம் ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ளுதல். அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம பாடத்தை பார்க்கலாம். இந்த பாடத்தில் ஆங்கில எழுத்துக்கள் சேரும் பொழுது உண்டாகும் உச்சரிப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் பெயர்களையும் நம்ம கற்றுக்கொள்ளப் போகிறோம். தமிழ் பெயர்களை எப்படி ஆங்கிலத்தில் எழுதுவது என்பதையும் கற்றுக்கொள்கிறோம். இப்போ இந்த பக்கத்தை பாருங்கள். மேலே தமிழ் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அது ஆங்கிலத்தில் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதில் ல என்ற வரிசை எழுத்துக்களை தான் நம்ம பார்க்குறோம். ல, லா, லி, லி, லூலு போன்ற எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு ஆங்கிலத்தில் என்ன உச்சரிப்பு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் என்னென்னா லதா, லாவண்யா, லலிதா, சலீம், பானு, லூசி, லெமி, சலோமி, அல்லி. இதில் பெரும்பாலான பெயர்கள் தமிழ் பெயர்கள், சில பெயர் ஆங்கில பெயர்களும் இருக்கலாம். இப்போ இந்த முதல் பெயரை பாருங்கள், லதா. இதில் ல, இதற்கு ஆங்கிலத்தில் எல்ஏ என்ற எழுத்துக்கள் பயன்பட்டிருக்கிறது. அடுத்தது லாவண்யா, அந்த லாக்கும் எல்ஏ தான் பயன்பட்டு இருக்கிறது. அடுத்தது லலிதா, இதில் உள்ள ல என்ற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் எல்ஏ பயன்படுகிறது. அடுத்தது வர லீ இருக்கு இல்லையா, லலிதா, அந்த லீக்கு எல்ஐ பயன்படுகிறது. சரியா? இந்த லகர வரிசை எழுத்துக்களை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். மற்ற எழுத்துக்களை வரிசையாக பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம கற்றுக்கலாம். சரியா? ல, லா, லி, லி, லு, லு போன்ற எழுத்துக்கள். அப்போ அடுத்து இந்த சலீம், சரியா, லலிதாக்கு அடுத்து சலீம், அந்த லீ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் 3 எழுத்துக்கள் இருக்குது. எல்இஇ, இந்த 3 எழுத்துக்களும் சேர்ந்து அந்த லீ என்ற உச்சரிப்பை தருகிறது. அடுத்தது பாருங்க, பாலு. இந்த லு என்ற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் எல்யூ பயன்படுகிறது.
அடுத்தது லூசி. இந்த லூசி அப்படிங்கிறது ஒரு ஆங்கில பெயர் தான், ஆனால் தமிழ்லையும் நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த லூ அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் LU என்ற இரண்டு ஆங்கில எழுத்துக்கள் பயன்படுகின்றன. ஒரிஜினலாகவே ஆங்கிலத்தில் இந்த பெயருக்கு இந்த ஸ்பெல்லிங் தான். சரியா? அடுத்தது லெமி. இந்த லெமின்ற பெயரும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதில் இந்த லே அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் LE. அடுத்தது சலோமி. இதில் லோ லோ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் LO. அடுத்தது அல்லி. இதில் வந்து இல் அப்படிங்கிற அந்த தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் எழுத்து எல், ஒரே ஒரு எல் தான். அடுத்தது லீ வருது இல்லையா, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் எது? எல்லும் ஐயும் தான். சரியா? அடுத்தது வகர வரிசை எழுத்துக்கள், அதாவது வ வா we we அந்த எழுத்துக்கள். அதை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அந்த தமிழ் எழுத்துக்களுக்கு கீழே ஆங்கில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. என்ன ஆங்கில எழுத்துக்கள் அதற்கு பயன்படுகின்றன என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. வ வா வி வி உ உ வே வே வை ஓ ஓ வௌ இவ்வு. சரியா? இந்த எழுத்துக்கள் அடங்கியுள்ள தமிழ் பெயர்கள் இங்கே வரிசையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. சரியா? வனஜா, வாசுதேவன், வாசிம். இந்த வாசிம் தமிழ் வார்த்தை கிடையாது, சரி, இருந்தாலும் தமிழில் நம்ம பயன்படுத்துகிறோம். வீரமணி, அது அடுத்த வரிசை. வெற்றி, வேலு, வைரமுத்து, திவ்யா. சரியா? இப்போ இந்த வனஜால வ என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VA. Vasudevan, இந்த வா என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VA தான். சரியா? அது குறில் வந்தாலும் சரி, நெடில் வந்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஏ தான் பயன்படுத்துகிறோம். அடுத்தது வாசிம், இதுக்கு WA பயன்படுகிறது. சரியா? ஏன்னா அது அந்த வு அப்படிங்கிறது அழுத்தமாக உச்சரிக்கப்படுகிறது. அது அரபி மொழியிலிருந்து நமக்கு வந்த வார்த்தை வாசிம். சரி, அடுத்தது வீரமணி. இதில் வி அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VEE. அடுத்தது வெற்றி. இதில் வே என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VE. அடுத்து வேலு. இந்த வேலுவில் உள்ள வே என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VE. Vairamuthu, இதில் வை என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் VAI. அதை அடுத்து திவ்யா, இதில் தி தீன்றது இல்லை, அடுத்தது வர்றது இவ்வு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இணையான ஆங்கில எழுத்து இவ்வு. ஓகேவா? சரி, இப்போ அதற்கு கீழே சில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த எழுத்துக்களை நம்ம பார்ப்போம். ழ, ரி ரி, ரு ரு, ரே ரே, ரை, ரோ ரோ, ரௌ, இழ். சரியா? அந்த எழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ஒன்று ஒன்றுக்கும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ழன்றது வந்து நமக்கு ZH சேர்ந்த மாதிரி வருது. ழனா ZHA, ழானா ZHA தான், ரீனா ZHI, ரீனா ZHEE தான். இது மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த எழுத்துக்கள் உள்ள தமிழ் வார்த்தைகள் அதை நான் வாசிக்கிறேன். முதல்ல அழகப்பன், அடுத்தது கயல்விழி, அதை அடுத்து இளம் வழுதி, அதை அடுத்த வார்த்தை புகழ். சரியா? இதில் வந்து இந்த அழகப்பனில் ழ என்ற எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் ZHA கொடுக்கப்பட்டிருக்கிறது. கயல்விழி கடைசியில் ழீன்ற எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு இணையாக ஆங்கிலத்தில் ZHI. அடுத்தது இளம் வழுதி. இந்த இளம் வழுதியில் இந்த ழு வருது இல்லையா, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ZHU. கடைசியாக புகழ், இந்த இள் என்ற தமிழ் எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ZH தான். ஓகேவா? அடுத்தது கடைசி வரிசை பாருங்கள். இங்கே கடைசியில் ல என்ற லகர வரிசை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நான் வாசிக்கிறேன். ல லா லி லீ லு லு லே லே லை லோ லோ லவ் இல். சரியா? அடுத்தது இந்த இல் என்ற எழுத்து அடங்கியுள்ள வார்த்தைகள் அடுத்த பக்கத்தில் இருக்குது. சரியா? 3 வார்த்தை தான் கொடுத்துருக்கோம். ஒன்று வள்ளி, இன்னொன்று காளீஸ்வரி, இன்னொன்று மேட்டுப்பாளையம். இதில் வள்ளி, அந்த லீ முதலாவது ஒரு இள்ளு வருது, வ, அடுத்தது ரெண்டாவது எழுத்து இள்ளு இருக்கு இல்லையா, அந்த இள்ளுக்கு இணையான ஆங்கில எழுத்து ஒரு எல் தான். அடுத்தது வர்றது லீக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் எல்லும் ஐயும் தான். அடுத்தது காளீஸ்வரி, அந்த லீ, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் LEE. அதை அடுத்து மேட்டுப்பாளையம், இந்த ல, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் LA. சரி, அதுக்கு கீழே பாருங்க, ரகர வரிசை ர அப்படிங்கிற ஒரு எழுத்து, அதனுடைய வரிசை எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை நான் வாசிக்கிறேன். இது தமிழில் வந்து ரொம்ப அழுத்தி உச்சரிப்பாங்க ர ரன்ட்டு. ஆனால் ஆங்கிலத்தில் அந்த மாதிரி எப்பயுமே அந்த ர வந்து அழுத்தி உச்சரிக்கிறதே கிடையாது, மென்மையாக தான் உச்சரிப்பாங்க.
சரி, இப்போ இந்த எழுத்துக்களை வாசிக்கிறேன். ர, ரா, ரி, ரீ, ரு, ரு, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரவ், இர்ரு. சரியா? இவை அடங்கியுள்ள தமிழ் வார்த்தைகள் அது ஆங்கிலத்தில் எப்படி எழுதப்படுதுன்றது பார்க்கலாம். கீழே என்னென்ன வார்த்தை கொடுத்துருக்காங்க? வெற்றி. சரியா? இந்த வெற்றி இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க? இந்த இற்று அப்படிங்கிறது அது வந்து டீயில் கொடுத்துருக்காங்க. ரீன்றது RY. சரியா? ஏன்னா இது தமிழில் இற்றும் ரீயும் சேர்ந்து ஒரே உச்சரிப்பாக மாறிடுது. ட்ரீ, வெற்றி அப்படின்னு ஒரே உச்சரிப்பாக மாறிடுது. அதுக்கு ஆங்கிலத்தில் 3 எழுத்து சேர்த்து கொடுத்துருக்காங்க, TRY. அந்த கிட்டத்தட்ட அந்த உச்சரிப்பை இந்த 3 எழுத்துக்கள் தருகின்றன. அடுத்தது இளமாறன், அந்த ர அப்படிங்கிற தமிழ் உச்சரிப்புக்கு ஆங்கிலத்தில் RA கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இவற்றுக்கு வலப்பக்கம் சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. கீழே வந்து இந்த நகர வரிசை கொடுக்கப்பட்டுள்ளது. நனா நீனி என்ற எழுத்துக்கள். இந்த நனா நீனி அப்படிங்கிற எழுத்துக்களுக்கு உதாரணம் தான் இந்த வலப்பக்கத்தில் இருக்கிறது வார்த்தைகள். கனகா, வனிதா, அனு, ராஜன்லாம் அதுக்கான உதாரணங்கள் தான். இப்போ அந்த வரிசை எழுத்துக்களை நான் வாசிக்கிறேன் முதலாவது. அதே நேரத்தில் இதையும் பார்த்துக்கோங்க, அந்த எழுத்துக்களுக்கு கீழே ஆங்கில எழுத்துக்களும் கொடுக்கப்பட்டிருக்கு, அவற்றையும் கவனிங்க. ந, நா, நி, நீ, நு, நூ, நெ, நே, நை, நொ, நோ, now, ன். சரியா? இப்போ அந்த வார்த்தைகளை பார்ப்போம். கனகா, அதில் ந வந்திருக்குது, அதற்கு இணையான ஆங்கில எழுத்து NA. Vanitha, அதில் நீ வந்திருக்குது, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் NI. அடுத்தது அனு, அந்த நூவுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் NU. அடுத்தது ராஜன், கடைசியாக இன் வந்திருக்குது, அதுக்கு இணையான ஆங்கில எழுத்து N. சரியா? அதற்கு கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்கோம். இது வடமொழி எழுத்துக்கள், கொஞ்சம் சின்னதாக இருக்குது. வடமொழி எழுத்துக்கள் இஸ் என்ற எழுத்து, ஜ என்ற எழுத்து, அந்த வரிசை எழுத்துக்கள் ஸ், ச, சா, சி, சி, சு, சு அந்த மாதிரி வருது. அடுத்தது ஜ, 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 ஜி, ஜி, ஜு, ஜு, ஜே, ஜே, ஜெய். அடுத்தது இஷ், அதற்கு வரிசையாக என்ன வந்திருக்கு? ஷ, ஷா, she, she, shoe, shoe, ஷே, ஷே, ஷை போன்ற எழுத்துக்கள். அடுத்தது இப்போ ஹ்ன்ற எழுத்து, அந்த வரிசையில் என்ன இருக்குது?
ஹ, ஹ, he, he, who, who அப்படின்ற வரிசை. அடுத்தது க்ஷ. சரியா? க்ஷன் அது வந்து என்ன, அந்த புள்ளி எழுத்து எப்படி உச்சரிக்கப்படுகிறது? க்ஷ என்று உச்சரிக்கப்படுகிறது. அந்த வரிசை எப்படி? க்ஷ, க்ஷ, க்ஷா, க்ஷி, க்ஷி, க்ஷு, க்ஷு, க்ஷே, க்ஷே, அது மாதிரி. இப்போ இவற்றுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள்லாம் கீழே கொடுத்துருக்குறோம். சரி, இதை வந்து நான் வேகமாக ஏன் தாண்டி போகிறேன் அப்படின்னா, ஏற்கனவே முதல் பாடம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையில் முதல் பாடம் 1வது பாடத்தில் இந்த எழுத்துக்கள் அனைத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம். சரியா? இந்த எழுத்துக்கள் அடங்கிய தமிழ் பெயர்கள், தமிழ் பெயர்னு சொல்ல முடியாது, இந்திய பெயர்கள், சில ஆங்கில பெயர்கள், இவற்றெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் அந்த வடமொழி எழுத்துக்கள் பயன்படுறதை நீங்கள் பார்க்கலாம். சரியா? முதலாவது தமிழை கொடுத்தோம், கீழே தான் ஆங்கிலம் கொடுத்துருக்கோம். என்னென்னா ரோஸ், ரசியா, ஜான்சி, ஜூலி. அடுத்த வரிசை சரோஜா, ஷாஜகான், ஷேக், ஷைலஜா. அடுத்தது ஹர்ஷா, ரஹீம், ஹவுரா. இப்போ இந்த ரோஸ் அந்த இஸ்ன்ற தமிழ் எழுத்துக்கு இணையாக ஆங்கில எழுத்து SE. உண்மையில் அது தமிழ் எழுத்து கிடையாது, வடமொழி தான். சரி, அடுத்தது இந்த ரசியா அப்படிங்கிறது இந்த சி இருக்கு இல்லையா, ரெண்டாவது, அது வடமொழி எழுத்து. அதுக்கு இணையாக ZI பயன்படுத்துகிறாங்க, சில பேர் வந்து SI பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது ஜான்சி, இதில் ஜா, அதற்கு JA பயன்படுகிறது. ஓகேவா? அடுத்தது ஜூலி, ஜூ என்ற அந்த வடமொழி எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் JU பயன்படுகிறது. சரோஜா, அதில் ஜா என்ற அந்த வடமொழி எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் JA பயன்படுகிறது. அடுத்தது ஷாஜகான், இந்த ஷா அப்படிங்கிற எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் SHA பயன்படுகிறது. ஜ அப்படிங்கிறதுக்கு இணையாக ஆங்கிலத்தில் JA பயன்படுகிறது. அடுத்தது ஷேக், இந்த ஷே என்ற அந்த வடமொழி எழுத்துக்கு இணையாக ஆங்கிலத்தில் SHE பயன்படுகிறது. அடுத்தது ஷைலஜா, இதில் ஷை, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் எது? SHAI, shy. சரியா? அடுத்தது இந்த ஜா, அதற்கு இணையான ஆங்கில எழுத்து JA.
இப்போ இந்த ஷைலஜா இதில் வந்து ஷை வந்து SHI கூட சில பேர் போடுறாங்க. ஓகே. அடுத்தது ஹர்ஷா, இதில் ஹ என்ற அந்த வடமொழி எழுத்து, அது ஆங்கிலத்தில் HA. Shah அப்படிங்கிறது SHA. அடுத்தது ரஹீம், அந்த ரஹீமில் பாருங்கள் ஹி அப்படிங்கிற அந்த வடமொழி எழுத்துக்கு ஆங்கிலத்தில் HI பயன்படுகிறது. சரியா? அது ரஹீம் அப்படின்னு குறிலாக கூட உச்சரிக்கிறாங்க, அதனால HI வருது. சில பேர் வந்து HEE பயன்படுத்துவதும் உண்டு. அடுத்தது ஹவுரா, இந்த ஹவுராவில் வந்து ஹவு என்ற எழுத்துக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் HOW. சரியா? இந்த பாடம் உங்களுக்கு இவ்வளவுதான். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதுக்கு மறக்காமல் நீங்கள் லைக் கொடுங்க, உங்களுடைய நண்பருக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.